Hello everyone, welcome back. So இன்றைக்கி இந்த vlogல என்ன பார்க்க போகிறீங்கன்னா, what's our plan for Mall Road. Mall ரோடில் என்ன பண்ண போகிறோம், அது மணாலி மால் ரோடில். நான் கேமரா ரொட்டேட் பண்ணுறேன். இதுதான் மணாலி மால் ரோட். நான் கரெக்டாக சொல்கிறேன்னா தப்பாக சொல்கிறேன்னான்னு தெரியல. Shopping place. So நான் எதுவும் வாங்குற பிளான்ல இல்லை, ஜஸ்ட் சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம். ரொம்ப தூரம் போகுது, எண்டு வரைக்கும் போகலாம், போவோம். ஏன்னா இன்றைக்கி வேறு எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் இல்லை, இன்றைக்கி ஃப்ரீ தான் நாங்கள். அதனால் ஃபர்ஸ்ட்லி பிளான் என்னென்னா லோக்கல் ஃபுட் எக்ஸ்ப்ளோர் பண்ண.
அழகா இங்க வந்து சாப்பிட்ருக்கலாம்.
இல்லை அங்கேயும் ஃபுட்டு நல்லா இருந்தது. காற்று வீச முச்சில் தான் குளிர் அதிகமாக இருக்குது. நோஸ் இந்த வழியாக காற்று உள்ள போகுது. பாதாம் பால்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். So to start with gulab jamun. Gulab jamun பயங்கர டேஸ்ட்டு. உள்ள சூடு அப்படியே பறக்குது. இருக்கனால vlog சரியாக எடுக்க முடியல. ஒரு கை நம்மளுக்கு ஹெல்ப்லெஸ் ஆயிடுது.
இது और एक பீஸ்
சி
இல்ல பாதாம் பால் போமா? ஏக் மினிட்.
இல்லை வாங்குங்க, நான் சாப்பிடுவேன். பாதாம் பால் எனக்கு வேண்டாம், நீங்கள் எடுங்க.
எடுமா.
மெட்ராஸ் கேஃபே இங்கே ஓகே, இது ஆடு கேஃபே அங்கே இருக்கு. அழகாக படுத்துருக்கு, ஆனால் பார்க்க பயமாக தான் இருக்கு.
கண்ணை பத்தி ஐஸ் பத்தியா?
இதை நம்ம பார்க்க பயமாக இருக்கும், அவங்க வளர்க்குறவங்களுக்கு பயம் இருக்காது, ஏன்னா அது அவங்களோடது.
அப்படியா?
ஆமாம்,
ஆ
கலாய்க்காத. எதுமா
என்ன இருக்குல்ல இதுதான்
போகணுமா?
உனக்கு தான் பாரு. சமோசா இருக்கு.
எனக்கு வயசு ஃபுல்லு.
மீன் பிரெட் नहीं. फिर मोमोस में क्या है?
வெஜ் மோமோஸ் வேணும், ஆனால் நீங்களும் சாப்பிடுவீங்கல்ல, நான் ஃபுல்லாக சாப்பிட மாட்டேன்.
या वेज मोमोस में क्या है? पनीर में
பன்னீரில் வெஜ்ஜே போதும். இதான் சிட்டு. பயங்கர சூடு, அவங்க எடுக்க முடியல வெளியில. ஸ்டீம் ஃபுட் இல்லை இது. இது நம்ம பரோ ட்ரை பண்ணலாம். இன்னைக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கு எனக்கு. தெரியல, மேபி சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம்.
மோமோஸ் டைம். நான் வெஜ் மோமோஸ் வாங்கியிருக்கேன். நல்லா இருக்கு மோமோஸ். நீங்கள் வேணால் சிக்கன் ட்ரை பண்ணி பாருங்க தான். One one.
இன்னும் 1 ஹவர் தான். இல்லை, வெயிட் பண்ணு. -1ல இருந்து வந்துடும். மணாலி நேமோட எடு.
ஓகே, இதுதாங்க ஆப்பிள் ட்ரீ. வேரோட வச்சிருக்காங்க. ஆனால் நம்ம ஊர் வெதருக்கு வராதே.
பசங்கம்மா கொண்டு போயிடலாமா?
அழகா இருக்கலாம்.
ம்,
ஆனால் ஒட்டகம் இந்த ஊருக்கு எங்கேருந்து வந்து?
வச்சிருவா.
और कुछ है मनाली वाला? ये दो ही है। ठीक है भैया, रहने दीजिए। नहीं नहीं, बस बस भैया। இந்த மால் ரோட்ல தான் இந்த கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு மணாலியோட.
HRTC, Himachal road transport corporation.
என்ன ஒரு கண்டுபிடிப்பு, என்ன ஒரு புத்திசாலித்தனம். சுதாகர் சார், அப்ரிஷியேட்டட் சார். ஆனால் நாங்கள் வந்த பஸ்ஸை பற்றி சொல்லி ஆகணும்.
அந்த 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 நேர ஏத்தப்பல உள்ள அந்த பில்டிங் எதுமா?
ரொம்ப நல்லா இருந்ததுல நம்ம வந்த பஸ்ஸு.
யா சூப்பர் ரியோ.
டூ குடுங்க ரியோ. நாங்கள் ரிட்டர்ன் அதில் தான் புக் பண்ணியிருக்கோம். நல்ல காலத்துக்கு பண்ணோம். ஆனால் வெதர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. மேலே அங்கெல்லாம் பனி ரொம்ப விழுந்திருக்கு, பார்த்துருக்கீங்களா?
எல்லாம்
அதெல்லாம் பனி விழுந்திருக்கு. போமா. 25 டைப்ஸ் இருக்காமாக்கா. நம்மளுக்கு இது வேணும். அந்த காஃபி ஷாப்பை நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டோம், டீ ஷாப்பை. அதுக்கப்புறம் இங்கே வந்திருக்கோம் சாஃப்ட் டீ குடிக்கலான்ட்டு. 8 in 1. தைரியத்தோட, மன தைரியத்தோட வந்தோம். கேளுங்க தம்பிட்ட ஐஸ்கிரீம். பையா தோ தோ தோ. நீங்களும் குடிக்க தானே ஐஸ்கிரீம் நெக்ஸ்ட்.
டெம்பரேச்சர் என்னவோ -1 -2 தான். ஆனால் அங்கே ஐஸ்கிரீம் குடிக்க நல்லா இருக்குல்ல.
नहीं भैया. மால் ரோட்ல ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்நாக்ஸ் ஷாப்லேயும் இது இருக்கு. நான் குடிக்கணுமா வேண்டாமான்னு யோசனையில இருந்தேன். அதுக்கப்புறம் சின்ன சின்ன குழந்தைங்களாம் குடிக்கும்ல, நம்ம என்ன அப்படின்னு சொல்லி வாங்கினேன். அங்க ஒரு புடிசு குடிக்குது பாருங்க. அவன் யாரையும் கேர் பண்ணல மக்கா. ஐஸ்கிரீமை பார்த்தோன்னே அவன் எல்லாத்தையும் மறந்துட்டான். குட்டி பையன்.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடிக்க முடியல. அண்ட் இந்த குளிருக்கு மெல்ட் ஆக மாட்டேங்குது. சப்பா. ஆனால் இது நம்மளுக்கு இது என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமா? அதிக பிரசங்கித்தனமான வேலை நான் பண்ணுறது. நானா எங்கள் சும்மா என்கொயரிக்காக தான் வந்தோம். பட் நாளைக்குள்ள டேக்குள்ளே இதெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணிட்டோம். Tomorrow we are going to see the snowfall. நாளைக்கு ஸ்னோஃபால் ஆகுமான்னு தெரியல, பட் ஸ்னோவை பார்க்க போகிறோம். எஸ், என்னமோ கண்ணில் இங்கே இருக்கு. பர்ஸில் வச்சுட்டா சூப்பர். பேக் எடுத்துக்கோங்க தான். வெயிட் ஆகிட்டே போகுது.
தருணுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கணுமா?
மெசேஜ் வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுங்க. உள்ளே இருக்கிற வரைக்கும் நல்லா வார்மாக இருந்தது. Returning back to hotel room because sunset ஆக போகுது. இன்னும் ஒரு 10-15 மினிட்ஸில் சன்செட் ஆகும். ஸோ பெட்டர் அதுக்கு முன்னாடியே ஹோட்டல் ரூம் போகிறது நல்ல ஆப்ஷன். அண்ட் டெம்பரேச்சருமே மாற ஆரம்பிச்சாச்சு. எனக்கு கை ஃப்ரீஸ் ஆகுது. ஸோ அப்போது should not take risk. Actually நோஸும் cover பண்ணுற மாதிரி ஏதாவது போட்டால் இன்னுமே பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கெல்லாம் உங்களுக்கு ஸ்னோ தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ எஸ், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் ஸ்னோ வேண்டான்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த இடத்துலலாம் ஸ்னோ வந்தால் 3 அடி அளவுக்கு வருமா. ஸோ அப்போ நம்மளால் தாங்க முடியாது. Hi, I'm back. So போயிட்டு வந்து ஒரு நல்ல தூக்கம் எனக்கு. என்னை பார்த்தாலே தெரியும். அண்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ரூம்லேயே டின்னர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. So we are gonna have the dinner. Hotel room book பண்ண மிஸ்லி பிரேக்ஃபாஸ்ட் கம் டின்னர் மாதிரி தான் நாங்கள் புக் பண்ணோம். ஸோ that டின்னருக்காக வெளியில் போக வேண்டாம். ஏன்னா குளிர் எப்படி இருக்கும் என்னன்னு தெரியல. But we have taken the right decision. வெளியில் போக முடியாது. ஸோ உள்ளே டின்னர் முடிச்சுட்டு நல்ல பிள்ளையா தூங்குறது ரொம்ப நல்ல விஷயம். அண்ட் மால் ரோட்டில் அதிகமாக சாப்பிட்டதுனால I don't think so what I'm gonna have, but still போய் பார்த்துட்டு வரலாம். இந்த 1 ஹவர் ஸ்லீப் வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது சத்தியமாக. இந்த தூக்கம் இல்லைன்னா நான் ஒரு வழி ஆயிருந்தப்பேன். Because நேற்று ராத்திரியும் பஸ்ஸில் தான் தூங்கணும். ஸோ அது ப்ராப்பர் ஸ்லீப் இல்லை. And it was nice. Actually மணாலியோட gold இப்போ நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். -2. பட் ரூமில் இருக்கிற வரைக்கும் எனக்கு தெரியல. ஆனால் இங்கே வந்தால் தான் I'm realise ஆகுது. அண்ட் இதுலேருந்து நம்ம இப்போ வெளியில் போனோன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்ச கதை முடிஞ்சு. ஷிவரிங்காக இருக்குது. குளிராது அவங்களுக்கே குளிருது. மிஸ்டர் சுதாகர் சாருக்கு அவ்வளோ குளிருது.
இதில் உனக்கு ஐஸ்கிரீம் வேறு. சாப்பிடுவியா? சாப்பிடுவியா? ஐஸ்கிரீம் சாப்பிடுவியா?
அந்த டைம்ல
அந்த டைம்ல அது நல்லா தான் இருக்கும்.
बाकी रोटी अपना अंदर।
और आज क्या है?
जी सर।
आज मेनू में क्या है?
मेनू आज आलू कैप्सिकम रहेगा, दाल मखनी रहेगा, प्लेन राइस रहेगा और पनीर आइटम रहती है और
ரொம்ப வேண்டாம், போதும் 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 முஜு. அது டால் மக்கானியோ ஏதோ ஒன்று சொல்லிட்டு போனாரு.
ये रोटी आ गई सर, ये आपका पनीर।
Thank you.
एक ग्रीन सैलेड। और चिकन खिलाता हूँ मैं।
ठीक है, இது கூட சிக்கன் ஒன்று இருக்கு. ஓகே. ஷிவரிங்கில் கையாடுது எனக்கு. Video shaking video. Chapati ரொம்ப கொண்டாந்து வச்சுட்டாங்க. நைஸ். மணாலி போகணுன்னா உனக்கு வயசு காலத்தில் வீட்டில் பர்த்டே செலிப்ரேட் பண்ணாமல் மணாலியில் தான் செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த வார்மாக இருக்கிற ஃபுட்டுனால நல்லா இருக்கு. क्या है ये?
आलू कैप्सिकम।
ஆலு கேப்சிகம் வேணுமா? வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு பார்க்குறேன் ஃபுட்டு.
है होटल का।
ஃபுட்டு ஆனஸ்ட்லி ரொம்ப நல்லா இருக்கு. எஸ், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அதுவும் நாங்கள் டேபிள் வந்து கொஞ்ச நேரம் ஃபுட்டு வரல. அப்பவுமே நினச்சேன் சரி ஏதோ நடக்குது அப்படின்னு. பார்த்தா வாஸ் குட். அண்ட் லாஸ்ட்டில் ஸ்வீட்டில் என்னென்னா அரிசி பாயசம். நான் எனக்கு பாயசம் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் உட்காந்துருக்கேன்.
रख दो, रख दो।
रख दो, रख दो। उनको स्वीट्स बहुत पसंद है।
और चाहिए होगा तो बता दीजिए।
Thank you.
இன்னும் வேணும்னாலும் கேளுங்க, கொண்டு வந்து சர்வ் பண்ணுறீங்கிறாங்க. சூப்பர்.
नहीं, ओके।
बस।
நெக்ஸ்ட் இப்போ எனக்கு என்ன பயம் தெரியுமா? நைட் டைம் ஸ்கின் கேர் பண்ணணும். அதுதான் night time skin care routine பண்ணணும். பண்ணாமல் தூங்கினா நாளைக்கு ஸ்கின் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதை பண்ணி முடிச்சுட்டு I will sleep. So அதுக்கான கட்ஸு தான் நான் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன். என்னால் vlog-ஏ எடுக்க முடியல முன்னாடி. பட் இப்போ நான் நினச்சேன், சரி என்ன குளிர், vlog எடுக்கலாம். ஸோ vlogging தான். ஸோ அதே மாதிரி அந்த கட்ஸோடைய night time skin care routine முடிச்சிட்டேன்னா good. But நாங்கள் வெளியில் கிளம்பி வெளியில் வந்தப்போ இருந்த குளிர் இப்போ கொஞ்சம் அந்த பாடி அதுக்கு அடாப்ட் ஆகிறதுக்கு டைம் எடுக்குது. இந்த லாபியில் இருக்கிற ரிசப்ஷனில் இருக்கிற இந்த ராதே கிருஷ்ணன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு மனுஷனுக்கு தைரியம் இருக்கணும், இவ்வளோ தைரியம் இருக்கக்கூடாது. ஹலோ சார், எதுக்கு வெளியில் போனீங்க?
வந்தாச்சு, வெளியில பார்த்தாச்சு.
நம்மளும் வெளியில் வந்தோங்கிறதுக்கான எவிடன்ஸ் இது. இப்போ உள்ள வந்துடும். சரி, கிளம்புமா? ஸோ என்னோடய ஸ்கின் கேர் எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த பவுச்சில் ஸ்கின் கேர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அண்ட் இதில் மேக்கப் இருக்குது. ஸோ ஸ்கின் கேரில் ஒப்வியஸ்லி இந்த மாய்ஸ்சரைசர் அண்ட் லிப் பாம் உள்ள இருக்கும், அவ்வளோதான்.